Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து paramedical councelling பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். எப்படி அப்ளை பண்ணுறது, எப் என்ன லிங்க்கு, எப்படி கவுன்சிலிங் நடக்கும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் paramedical councelling date வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. இது நீங்கள் எங்கே போய் பார்க்கணுன்னீங்கன்னா selection committee directorate of medical educations and research அப்படின்ற வெப்சைட்டில் போய் பார்க்கணும். Tamil Nadu T N medical selections dot net அப்படின்ற ஒரு லிங்க்கில் தான் நீங்கள் போயிட்டு உள்ளே போகணும். உள்ளே போனீங்கன்னா ஒரு லிங்க் வரும். அந்த பேராமெடிக்கல் கோர்ஸுக்கான லிங்க் வந்து ஓப்பன் சொல்லிட்டு வரும். நீங்கள் அதை டச் பண்ணிங்கன்னா வந்து உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ், எஜுகேஷன்ஸ், குவாலிஃபிகேஷன்ஸ், என்னென்ன மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க, சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக அப்லோட் பண்ணணும். நீங்கள் வந்து தப்பாக அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா ரிஜெக்ட் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இந்த அப்ளிகேஷன் லிங்க் எவ்வளோ நாள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் வரையுமே, June full month, suppose June first week release பண்ணுறாங்கன்னா அந்த ஜூன் மாதம் ஃபுல்லாகவே வந்து அந்த லிங்க் வந்து ஓப்பனில் தான் வந்து இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா என்னென்ன கோர்சஸ்லாம் வந்து இந்த பேராமெடிக்கலுக்குள்ளே இருக்குது. மொத்தமாக ஒரு nineteen twenty degree twenty courses வந்து இந்த பேராமெடிக்கல் கோர்சஸ் லிஸ்ட்டில் வந்து இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நர்சிங் இருக்குது, B Pharm, B Sc radiography, imaging technology, operation theatre anaesthesiology, cardiac technology, critical care technology, இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து என்ன அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இது எத்தனை மாதம், எத்தனை வருஷம் கோர்ஸு, எவ்வளோ நாள் படிக்கணும், இதை படித்தா என்ன ஸ்கோப் இருக்கும், எவ்வளோ சேலரி இருக்கும், என்ன மாதிரி நம்ம டியூட்டி பார்க்க வேண்டியதாக இருக்கும், மிஷின்ஸு ரிலேட்டடாக பார்க்கணுமா இல்லை பேஷண்ட் ரிலேட்டடாக பார்க்கணுமா அப்படின்ற ஒரு நாலேஜ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். ஒரு கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் தெரியாமல் தயவு செஞ்சு அந்த கோர்ஸை நீங்கள் ஜாயின் பண்ண வேணாம். ரிலேஷன்ஸ் ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூட கேட்டு பண்ண வேணாம். ஏன்னா பேராமெடிக்கல் கோர்சஸ் வந்து ஃபுல் இன்ட்ரெஸ்ட்டோடு படித்தா மட்டும்தான் உங்களால் அந்த ஃபீல்டில் ஷைன் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அந்த ஃபீல்டில் உங்களால் ஷைன் பண்ண முடியாது. ஸோ அதை பற்றின ஒரு சின்ன ரிசர்ச் பண்ணுங்கள். ஓகே, நான் இந்த இதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அதை பற்றின ரிசர்ச் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மட்டும் எடுங்க, இல்லை அதை அந்த மற்ற கோர்ஸை வந்து ட்ரை பண்ணுங்கள். பிடிக்காமல் எந்த கோர்ஸையுமே தயவு செஞ்சு எடுக்காதீங்க. நெக்ஸ்ட்டு அப்ளிகேஷன் டேட் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா ரேங்க் லிஸ்ட்டு ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ரேங்க் லிஸ்ட்டில் வந்து கம்யூனிட்டி பேஸ் படி வந்து உங்களோட நீங்கள் எத்தனாவது ரேங்க்கில் இருக்கீங்க, கம்யூனிட்டி பேஸஸில் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா பிசி வந் பிசிக்கு பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் கோட்டா இருக்குது. எம்பிசிக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கோட்டா, எஸ்சி எஸ்டிக்கு வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் கோட்டா, எஸ்டிக்கு வந்து ஒன் பர்சன்டேஜ் கோட்டா. இந்த மாதிரி கோட்டா வைஸ் தான் வந்து கேட்டகரிஸ் வைஸ் வந்து உங்கள் லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இது எப்படி நீங்கள் உங்கள் கட் ஆஃப் எப்படி பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியோட மொத்த மார்க்கையும் வந்து கால்குலேட் பண்ணி பர்சன்டேஜ் போட்டு அந்த கட் ஆஃப் தான் வந்து இந்த கே இதில் வந்து பார்ப்பாங்க. உங்கள் அவங்க ரேங்க்கை பொறுத்து தான் வந்து இது உங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்குமா ப்ரைவேட் காலேஜ் கிடைக்குமான்றதை வந்து நீங்கள் வந்து அந்த ரேங்க் லிஸ்ட் வெளியிடும் போதே ஒரு குத்த மதிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஹையஸ்ட் மார்க் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்க சான்சஸ் இருக்குது. இப்போ சப்போஸ் ப்ரைவேட் காலேஜ் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபீஸ் அதிகமாக இருக்கும். கவர்மெண்ட் காலேஜுக்கு வந்து கம்பேர் பண்ணும்போது ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் சப்போஸ் நீங்கள் ஒரு ஒரு one fifty one sixty mark எடுக்கிறீங்க, சான்சஸ் வந்து இருக்கும் இல்லாமலும் போகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க ப்ரைவேட் காலேஜஸ் நல்லா டாப் நல்ல சிறந்த காலேஜாக செலக்ட் பண்ணி அதில் வந்து ஃபீஸ் எவ்வளோன்றதை வந்து விசாரித்து வச்சுக்கோங்க. சப்போஸ் கவுன்சிலிங் மூலமாக போனால் சில காலேஜில் வந்து என்ன தான் நம்ம கவுன்சிலிங் மூலமாக போனால் கூட அவங்க வச்சுருக்க ரேட்டு தான் வந்து அமௌண்ட்டு தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நமக்கு கவுன்சிலிங்கில் போகணுன்னு சொல்லிட்டு குறைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஏதாவது காலேஜ் இருக்கான்னு சொல்லிட்டு இப்போவே நீங்கள் கொஞ்சம் விசா விசாரிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் போகிற ஒரு காலேஜ் போங்க, உங்களுக்கு பிடிச்ச காலேஜ் போங்க, போயிட்டு ப்ரைவேட் காலேஜில் இந்த மாதிரி நாங்கள் கவுன்சிலிங்லேருந்து வந்தீங்கன்னா எவ்வளோ ஃபீஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் விசாரித்து வச்சுக்கோங்க. ஏன்னா கா அப்புறம் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்கில் வந்து ஃபில் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் காலேஜை வந்து மாற்ற முடியாது. நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் பண்ணுறீங்கன்னா ஒரு ஒரு காலேஜுக்கும் ஒரு ஒரு கோர்ஸுக்கும் தனித்தனியாலாம் நீங்கள் பண்ண வேணாம். எல்லா மெடிக்கல் காலேஜுக்கும் எல்லா கோர்ஸுக்குமே வந்து ஒரே அப்ளிகேஷன்ஸ் தான் வந்து போடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து ஆன்லைன் கவுன்சிலிங். இது எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆகஸ்ட் செப்டம்பர் மந்த் வந்து நடக்கும். இது எங்கேருந்து பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலேருந்தே கூட நீங்கள் பண்ணலாம், எங்கேயுமே நீங்கள் அலைய வேண்டாம். இதில் என்ன ஒன்றும் பிரச்சனை ஒன்றுமே இல்லை. இதில் சாய்ஸ் ஃபில்லிங்கில் வந்து list of college, list of courses இருக்கும். நீங்கள் அது சாய்ஸ் ஃபில்லிங்ஸ் வரதுக்கு முன்னாடியே உங்களுக்கு என்னென்ன காலேஜ் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுறீங்க, என்னென்ன கோர்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் இன்ட்ரெஸ்ட் வைஸ் படி நீங்கள் ஒரு எழுதி வச்சுக்கிறது நல்லது. ஸோ அப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ண காலேஜ் கிடைக்கலனா கூட செகண்ட் தேர்டு கிடச்சிச்சின்னா உங்களுக்கு வந்து அப்போதைக்கு டென்ஷன் இல்லாமல் செலக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். Round one, round two, round three mop up அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு ரவுண்ட் ஒனில் ஹையஸ்ட்டு மார்க்ஸ் இருக்கவங்களுக்குலாம் வந்து இந்த கவர்மெண்ட் காலேஜ்லாம் வந்து ஃபில் பண்ணுவாங்க. அப்புறம் ரவு ரவுண்ட் டூ ரவுண்ட் த்ரீல வந்து ப்ரைவேட் காலேஜ் வந்து ஃபில் பண்ணுவாங்க. எவ்வளோ தூரம் அப்ளிகேஷன்ஸ் அவங்கக்கிட்ட இருக்கோ அவ்வளோ தூரம் வரையுமே அந்த ரவுண்ட் வந்து கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும். இதில் வந்து மாப்பப் ரவுண்ட் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரவுண்டு ஒனில் வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு காலேஜ் கவர்மெண்ட் காலேஜ் செலக்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த காலேஜை பிடிக்கலை, ஏதோ ஒரு ரீசன்ஸ்னால அந்த இதை வந்து ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த வேக்கன்சி வந்து இந்த மாப்பப் ரவுண்டில் வந்திருக்கும். யார் யாரெல்லாம் அந்த மாதிரிலாம் ஸ்கிப் பண்ணாங்க, போகாமல் இருக்காங்களோ அவங்களாம் அந்த வேக்கன்சி சீட்டெல்லாம் வந்து இந்த மாப்பப் ரவுண்டில் வந்து ஃபில் ஆகும். நீங்கள் செலக்ட் பண்ண காலேஜை அவங்க கொடுக்குற டேட்டுக்குள்ளே வந்து நீங்கள் அந்த காலேஜில் போயிட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், ஜாயின் பண்ணியிருக்கணும். அப்படி நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா அந்த மெசேஜ் வந்து கவர்மெண்ட்டுக்கு போயிட்டு திரும்பி அதை மாப்பப் மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த கரெக்ட் டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த காலேஜுக்கு போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. கவுன்சிலிங்னால் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாலும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தீங்கனாலும் ஒரு சின்ன லைக் மட்டும் போட்டுட்டு போங்க. Thank you.